பாருங்க, இதே அந்த பழம், இதே தவட்டலாம் பழம் நல்லா தெரியுதா?
மேலே இருக்கும்.
மேலே தவிட்டு அப்படியே
இந்த பாருங்க,
இதே அந்த பழம் ஃபுல்லாக அதே கிடையாது, ஃபுல்லாக அந்த வாது ஃபுல்லாக அதே.
தெரியுதா? இங்கே வாங்க வா.
ஆமாம், அப்படியே மெதுவாக கீழே.
ஆமாம்,
என்னடா தடவுற, இறங்கிடுவியா இல்லை ஏணி மரத்துக்கு இறங்கணுமாடா? காயும் பழமும் கலந்தே இருக்கும்.
ஹாய்,
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ கிளம்பணும் பார்க்க போனோம்னா இந்த பழம் பிடுங்க வந்திருக்கான். அது என்ன பழம்டா? அது தவட்டலாம் பழம்.
தவட்டம் பழம்
முதல்ல நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்க மரம் அதுக்கு நேரம் உள்ளே இருக்குது. வாங்க போகலாம். எவ்வளோ பழம் பிடுங்கலாம்? பழம் அந்த அளவுக்கு இல்லை, காயும் எல்லாமே கிடக்கு. அதை பிடிங்கி கொண்டு பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். பின்னாடி சவுண்டு, மிஷின் சவுண்டு நிறையா கேட்கும். அதனால் அந்த அளவுக்கு கவி இருக்கும். பக்கத்தில் வேலை பார்க்குற, அதனால் மிஷின் சவுண்டு அதிகமாக கேட்கும். அந்த பழத்தை காமிக்கிடுவாங்க. பின்னாடி எடுத்து வர்றாப்புல என்னடா அந்த மட்டை கம்பு எங்கடா தூக்கி போட்டு வந்துட்டியாடா, கையில் கொண்டு வர சொன்னேன்.
அதான் போட்டு வந்து
இந்த நல்லா கம்பு கிடக்கு.
எங்கே எனக்கு காம்பு எடுத்துப்போம்.
இருங்க, இந்த ம மரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டான். பேக்கா மரம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதுதான் பழம் தெரியுதா? இங்கே பாருங்க, இதே அந்த பழம். இதே தவட்டலாம் பழம் சொல்லுவாங்க, நல்லா தெரியுதா? பேக்கா மரம் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். சரி போடுங்க. அதில் பழம் ரெண்டு மூணு பழம் இருக்குது, பார்த்துட்டியா? பார்த்துட்டியா? இங்கிட்டலாம் பழம் கிடக்கு வர்றா. இதில் நிறைய பழம் கிடக்குதுடா. அதில் அப்படிங்க கேர் பைக்கில் வச்சுக்க.
கேபி கொண்டாடலே,
ஆட
நீ கொண்டாந்துருக்கியா?
நான் பை கொண்டாடலப்பா சாமி. இந்த அடக்குவார், அது பழம் மொத பழமா அந் நிறைய அடக்குவார். பின்னாடி பின்னாடி ஒருத்தர்லாம் கிடக்கு வர்றா. கேர் பைக்கில் பிடிங்கி வச்சுக்கப்போ அந்த இங்கே கொண்டாந்தவன் ரொம்ப பெரிய பையாக பார்த்து கொண்டாந்துருக்காப்புல. என்ன பண்ணுறது?
இதுக்கு மேலே பிடுங்குவ?
பழம் அதில் இருக்க பழத்தை பழத்தை மட்டும் பிடுங்க. அதில் பழம் என்ன இருக்கு வர்றா, செவந்து செவந்து.
அவசரப்படாத, இப்போ பொறுமையாக தான் பிடுங்கணும்.
அதான் பொறுமையாக பழத்தை பிடுங்க.
பழம் எது காய் எதுன்னு பார்த்து பிடுங்கணுமா?
இந்த மேலே இருக்கு ஒரு மேலே தவிட்டு அப்படியே
வெயில் எது வெயில் ஆக்கவன் கண்ணில் அடிக்குது சூரியன்.
ம்
அவ்வளோதான்,
பழம் இல்லைண்ணா அதில்
அவ்வளோ அவ்வளோதான்.
அந்த அங்கிட்டு உள்ள அதை பாரு, மரம் ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. கொடி ஓடி அமைக்கிடுச்சு எல்லாத்தையும்.
கொடி ஓட்ட அமைக்க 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 கிடக்கு.
ஆ அது ஒரு பழத்தை கையில் காமி உங்கள்கிட்ட காமிப்பான்.
இந்த பாருங்க.
இதே அந்த பழம். இதை தவட்டலாம், இதை தவட்டலாம் பழம் சொல்லுவோம் நாங்கள். நல்லா சாப்பிட்றது நல்லா அருமையாக இருக்கும். இந்த இனிப்பு இனிப்பும் புளிப்புமா இருக்கும். இந்த கல்லுக்கால ஏறி என் வாசல்.
ஓய் கல்லுக்காலா தாங்குமா?
அட அவ்வளோ விட்டா சாமி நீ இருக்க. ஏண்டா
நான் நிற்கிறேன். பழம் இல்லை, மேலே தான் காயத்தந்த கிடக்கு.
மேலே அதிகமாக காயம் கிடக்க.
ம்
ம்
என்னன்னு
ஏறு பாரு,
ம்
ஏறி பாரு.
அப்போ சரி அப்போ
ம் பாருங்கள், ஃபுல்லாக இதுதான் கிடக்குது. இதில் பாருங்கள், கேமரா காட்டி அடிக்கிற மாதிரி தோணுது. இதுதான் தெரியுது. அதில் ஃபுல்லாக அதே கிடையாது, ஃபுல்லாக அந்த வாது ஃபுல்லாக அதே. ஒருத்தர் மரத்தை ஏறிக்காப்புல. இங்கிட்ட எப்படி திரும்ப கிட்ட திரும்புடா, சும்மா ஏதாச்சும் பிடுங்கு. காய் எல்லாத்தையும், காய் பழம் எல்லாத்தையும் சேர்ந்து பிடுங்கு. காயெல்லாம் படுக்க வச்சோமா பழுத்துறோம் ஒரு வாரத்தில்.
ஓ பிஞ்சால கிடக்கு. ஓ பிஞ்சு இப்போதான் இப்போதான் இப்போ காய்ச்சல் இருக்கும் போல.
ஏய் இந்த அன்னைக்கிற மாதிரி பழம் நிறையா கிடந்துச்சுடா. மேலே நல்லா ப பழம் கிடக்குறா மேலே. ஆனால் மேலே ஏற முடியாது, வேணாம் விட்டுரு.
மேலே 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 கொடி போட்டு அம்மிக்கு கிடக்குது.
ஆமாம், வெறும் கருத்தருவா இருக்கும்.
இப்போ இப்போ கருத்தாக கடிக்குது காலில் எனக்கு.
அப்புறம் கடிக்காத. கருத்தவாடெலாம் ஒரு கடி வாங்கலாமா? கருத்தருவாலாம் ஒரு கடியா? ஃபுல்லாக மழை மழை வர மாதிரியே ஒரு இதாக இருக்குது. இப்போ நான் வந்திருக்கு மழை ஓரம், மானை வேறு மழை இறங்கிக்கிட்டு கிடக்கு.
அந்த பையன் கூட
பைய கேட்குறப்புல இருங்க, பைய கொடுத்துட்டு வரேன்.
இதுவா
ம்
சும்மா திரும்ப உதப்புறமா திரும்ப வாய்.
ம் உதப்பம்லாம் அப்படிங்கிரு. அதெல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும்.
சுற்றியும் பாருங்க அப்படியே ஒரு கம்மா கரை, இங்கிட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. இங்கிட்டு கம்மா கரை சுற்றியும் பச்சை பச்சைன்னு இருக்குங்க. இவர் இங்கிட்டு மரத்தில் பழம் பிடுங்குறாப்புல. இங்கிட்டு தென்னந்தோப்பு. ஆமாம், இதுக்கு நேராக சுற்றியும் பாருங்களேன், பச்சை பச்சைன்னு அருமையாக இருக்குங்க. மானம் கிளைமேட்டும் நல்லா அருமையாக இருக்குது. மழை வர மாதிரியே கிடக்கு மானமும். இப்போ காலைல மழை பெஞ்சிச்சு, இப்போ கொஞ்சம் மழை விட்டுருச்சு. இந்த சமயத்துலேயே முயற்சிப்புலாம் வரும். ஒட்டு நொட்டுன்னு சவுண்டு இருந்துகிட்டே இருக்குது. டேய் ரொம்ப ஒட்டுவாத்துக்கெலாம் போகாத சாமி, ரொம்ப ஒட்டுவாத்துக்கெலாம் போகாத சாமி, உடச்சிடாத.
ஓய் பழம் இருக்கா?
ஆ
பழம் கிடக்காதுல்ல?
இதில் பழம் இல்லை அதில்.
வருஷம் அப்படியே
ஏ உடைக்காத பழம், அதெல்லாம் உடைக்கவே கூடாது.
பிடுங்க முடியல. இதை
பிடுங்கம்லாம் கீழே தாட்டி கூட பிடிங்கிறோம், கடந்து போட்டேன். கீழே அது கீழே இறங்கி தாட்டி கூட பிடிங்கிறோம். அது எட்டு கீழே எனக்கு கேட்டம்போது.
கீழே கீழே தவட்டினா உடைய முடியாது.
ஏ எனக்கு கேட்டம்போ உனக்கு கேட்டாதா?
ம் இப்போ இப்போ இழுத்த உடையாதா?
ஆ உடையாதான். அப்போ இல்லை தவட்டி இதெல்லாம் ஒன்று பிடுங்கணும் இருக்கா, ரெண்டு காய் பிடுங்கணும் இல்லை.
இங்கே வாங்கவா.
ஆமாம், அப்படியே மெதுவாக கீழே இறங்கு.
வீடியோ ஆஃப் பண்ணு.
அதெல்லாம் பழம் என்ன கிடக்குற மாதிரி இருக்குது. நீ ஃபஸ்ட்டு பிடுங்க ஆற்றுலையே.
இல்லை இல்லை
அதில் அதெல்லாம் பழம் இன்னும் நிறைய கிடக்கு.
வீடியோ ஆஃப் பண்ணு.
மெதுவாக மெதுவாக இறங்குப்பா, எந்த அவசரமே இல்லை.
அவசரம் இல்லையா?
ஆமாம், மெதுவாக இறங்கு, எந்த அவசரமே இல்லாமல் மெதுவாக இறங்குப்பா. இது கீழே நின்று பிடிங்கலாம், அதில் கிடக்கிற காய் பழங்களை.
இது கீழே வந்து பிடிக்கலாம், அதையும் கீழே வந்து பிடிக்கலாம்.
இந்த
அது அது மேலே வந்து எட்டலை.
ஆமாம்
இதை பிடுங்க.
தவட்டி கொடுத்துட்டாப்ப என்கிட்ட. இதில் வேற பிஞ்சு தான் இருக்குது, வேணா விட்டுரு.
பழம் கிடக்கும் அங்கன ஒன்று.
எங்கண்ணே
இந்த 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 பின்னாடி பழம் பழம் இருக்கும். இந்தா அங்கே இருக்கா பழம் ஒன்று முன்னாடி.
இந்த இரு,
இந்த அளவுக்கு பழம் கிடக்கான்.
இதில் இல்லைப்பா.
இந்த பார்த்துக்கங்க. இது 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 பூவா இப்போ தான் இப்போ காய் கிடக்கு, பழம் பழுக்கலைன்னா.
அப்படியே அப்படியே பிடிச்சிக்கிட்டே இல்லை. லைட்டை மேலே தூக்கி விட்டியாவே. இப்போ இதெல்லாம் என் காய் அதிகமாக இன்னும் பழுக்கலை.
ம் இவங்கவா
இதுவாக இறங்குப்பா. டேய் அதில் முதிக்காரா, உடஞ்சிரும்டா.
வை ஏதில்லை.
கீழே இருக்குது அதில் சும்மா ஃபுல்லாக ஆடு மாட்டுக்கு ஃபுல்லாக வெட்டிட்டா. மரம் சின்ன மரமாக இருந்துச்சு, ஃபுல்லாக ஆடு மாட்டுக்கு அதிகமாக அடித்தாங்க.
இறங்க முடியல.
காலெல்லாம் கட்டரும்பு ஏறுது.
ஆமாம்.
என்னடா தடவுற, இறங்கிடுவியா இல்லை ஏணி மரத்துக்கு இறங்கணுமாடா? பார்த்துங்க, இதுக்கு இதுக்கு இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. முள்ளு கம்பி பாது சாமி கால முள்ளு கம்பி
ஓய் முள்ளுக்கு அவ தெரியாம இருக்கு எனக்கு.
அதில் இருக்கும் பாரு காய், பெரும்பெருங்காய் அந்த அதில் அந்த கா கீழே அடிவாரத்தில் நீ நிற்கிறீங்களா அதான்டா.
எதில்
ஆ அந்தலாண்டா.
கா பழம்ல காயத்தனை கிடக்கு.
ஆமாம், காயும் பழம் கலந்தே கணக்கு. மெதுவாக பிடுங்கு. இப்போ காயில் அதிகம் பிடிங்கிறா, கொஞ்சம் உதப்பழமாக பிடுங்குறது நமக்கு நல்லது.
ம் அவ்வளோதான்.
இந்த அந்த வாரத்தில் இன்னும் பழம் கிடக்குது ஃபஸ்ட்டு பிடுங்குனதில்.
அந்த வச்சு பழம் கிடக்காய்
ம் பழம் கிடக்கு. இப்போ வெயில் ம வெயில் மறந்துருச்சு. இப்போ இப்போ அதில் பிடுங்கலாம்.
எங்க போங்க
வெயில் இப்போ அதில் இல்லை அந்த அளவுக்கு. நல்லா பாரு, அதில் பழம் கிடக்கும் பாரு, அந்த ஒரு மேலே கிடக்கு பாரு, பார்த்துட்டியா?
கிடக்கு எட்டாது.
தவட்டுறா, தவள முடியாது உடச்ச.
அதில் அதனால தவட்டா முழங்குறியா?
ஏன் தவட்டலாம்? அதே தவளை, அதனால தான் தவட்டலாம் பழம்.
ஏன் மற்ற பழமா தவளாதா?
எல்லாமே தவளுங்க அன்னைக்கல.
இந்த உத பழமாத்தே இருக்கு.
உதப்பழமாக பிடிங்கிடுறா, உதப்பழமாக நல்லா அருமையாக இருக்கும்டா. பழம் பழுத்துச்சுன்னா வச்சுக்க, இதில் குருவி ஃபுல்லாக அதில் தான் இருக்கேன்.
ம்
மழை வேறு பண்ணுறதுக்கு கேர்பைக்கில் எல்லாத்தையும்.
கண்டா
அதாவது இந்த வேப்ப மரத்தில், இந்த வேப்ப மரம் எந்த அளவுக்கு கொடி ஏறி அமுக்கிடுச்சுன்னு பாருங்க. இந்த வேப்ப மரத்தையே க்ளோஸ் பண்ணிடுச்சு. இல்லை நம்மளாம் பனங்கன்று நிறையா இருக்குது. நேராக பாருங்கள், பனை மரம் நிறையா இருக்குது, அதை போய் காமிக்கின்னு பாருங்கள். பனை மரம் கீழே ஃபுல்லாக பனங்கன்று தெரியுதா இங்கேருந்து பார்க்க? வேப்பம் வேப்பம் பழத்துக்கு நிறைய குருவி வரும். நீ வேப்பம்பழம் சீசன் வேறு.
வேப்பம்பழத்துக்கு அதிகமாக நீ வரும். அப்படியே நடப்போம் வா, முடிப்போமா?
ஆமாம், அந்த பக்கம் இது பார்ப்போம் போய்.
நட நட அப்படியே.
ம்
நீ வந்து இப்போ வந்து கரைக்கு கீழே நிற்கிறான், மேலே மேலே கரை இருக்கு பாருங்க. நீ கீழே இருக்க அப்படிங்கிட்ட நீ கரைக்கு மேலே இருக்கிறதே நீ பிடுங்கணும். அப்படியே மெதுவாக நடக்க வேண்டியதுதான் நீ கரைக்கு. வெறி கொண்டு நடந்து வராப்புல.
என்ன வந்து
என்ன பண்ணுறது?
நடக்க
அப்புறம் இங்கேருந்து இந்த பஸ்ஸிலே கூட்டி ஏற முடியுமானே, இந்த ஏரோப்ளேனை கூட்டி ஏறுவோமா?
ஏப்பெல்லாம் கூட்டியாதானே.
எதுக்கு ஏரோப்ளேன் கூட்டியா வா, அந்த மலையில் நின்று வா. இந்த முள்ளுக்கம்பிக்கெல்லாம் பொத்து போகணும், பொத்து கரைக்கு ஏறணும், வேறு வழி இல்லையே. நான் எப்படி இதில் பொத்து மெதுவாக அப்படியே பொக்க வேண்டியதேன். பேட்டிக்கிட்டெல்லாம் பொத்து எரிஞ்சு போடும். மேலே நிற்கிறாப்புல தெரியுதா? அடுக்கு நடுக்கரிலேருந்து வேடிக்கை பார்த்துக்கிருக்காப்புல சின்ன பிள்ளை மாதிரி.
ஆமாப்பா, இந்த கல் உடைக்கிறதா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம்.
அப்படியே பாருங்கள். இதுக்குன்னா ஒரு இந்த பக்கத்தில் இருக்காருங்க மலை. இந்த மலையில் நிறைய பாறை நிறையா இருக்குது. இந்த மலைகளில் இந்த மலையெல்லாம் அதிகமாக வீடியோ எடுத்து போட்டிருக்கான். பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தெரியும், பார்க்காம பாருங்கள். நீ சவுண்டு ஓவராக கேட்கும், மிஷின் சவுண்டு ஃபுல்லாக. நீ கீழே அந்தளவுக்கு சவுண்டு கேட்கல.
பக்கத்தானே கல் உடைக்கிறாங்க.
அதான் கீழே அந்தளவுக்கு சவுண்டு கேட்கல, மேலே தான் பயங்கரமாக சவுண்டு கேட்குது.
என்ன தானே
ம் கீழே இறங்குடா. நானே இப்போ தானே இறங்கி இறங்கிட்டு போடுங்க. இது உங்க எட்டாதா பாது, இது எட்டாதா?
இன்னும் பழம் கிடக்கு. ஒன்று பிடிங்கி கீழே விழுந்து வச்சு
ஆ
ஒரு ரெண்டு பழம் கிடக்கு, ஆனால் பிடுங்க முடியாது.
சரி பிடுங்க மேலே விட்டுரு. அந்த அங்கே கிடக்குதோ.
ம் முக்கியம் இருக்குதா?
ஏ கொட்டிடாம
பழத்தை பழத்தை போ பழக்க விட்டுட்டேன்.
பழத்தை பழம் பிடிங்கி பிடுங்கி பறக்க விட்டுக்கிட்டே இருக்கேன்.
இதான் வந்துடுவேன்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
ஒரு பழம் மட்டுமா பிடுங்க முடியல, எத்தலை.
அதுக்கு இந்தா வந்துருச்சு ஒரு குருவி மேலே மைனா. அந்த ஒரு மைனா தின்னுக்கு இருக்கிற மேலே பழம்
ஆமாம்.
கேமராவில் தெரியுமா தெரியல. இதுக்கு நேராக மேலே குருவி கத்தும் பாருங்க. மேலே மைனா ரெண்டு மூணு மைனா நாலு மைனா மேலே உட்காந்து பழம் சாப்பிட்டுக்கு இருக்குது. மேலே பழம் நிறைய கிடக்கு மேலெலாம். சரி நம்ம எதுக்கு அதிகமாக பிடுங்க, அதிகமாக பிடுங்கி எதுக்கு வீணாக்கிக்கிட்டு இப்போ குருவி இந்த மாதிரி இது நிறையா பிடுங்கி சாப்பிட்டுக்கிறோம்னு போட்டு வர்றோம். அந்த அதுக்கு நேரம் மைனா உட்காந்துருக்கு தெரியுது பாருங்கள். பார்த்துக்கிங்கன்னா அதில் ஜூம் பண்ணி காமிக்கிட்டு பாருங்கள் மைனாவை. ஜூம் இங்கே ஜூம் அந்த ஒரு பறந்துருச்சு பாருங்க. சவுண்டு கட்டணும் பறந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் போயிடுவோம். அதுக்கப்புறம் நல்லா வந்து சாப்பிட்டுக்க போமா.
ம்
ஒரு வழியாக பழம் பழம் பிடிங்கிட்டான். நாங்கள் அப்படியே வீட்டுக்கு அப்படியே நடைய கட்ட வேண்டியதான்.
ஆமாம்.
நீ வீட்டுக்கு அப்படியே நடைய கட்டுவோம். இந்த இப்போ நேற்று நல்ல மழை, கம்மாயில் எவ்வளோ தண்ணி நேற்று நேற்று ஒரு நேற்று நல்ல மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. இதுக்கு நேரம் மழை இதில் இதில் மலைக்கு போவோம். பாதிலே நேராக போனோம்னா அந்த மலை. ஆமாம் வாங்க நான் இங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக அவ்வளோதான் பழம் நெருக்கி பிடுங்கி முடிச்சிட்டான். பிடுங்கி முடிச்சுட்டு இன்னும் ஒரு கம்மாக்கரையில் வந்து உட்காந்துருக்கான். நல்லா அருமையாக இருக்குது. இந்த கம்மா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கம்மாயில் நான் இழந்த பழம் நிறையா பிடுங்கி வீடியோ போட்டிருக்கேன். அந்த கம்மாயிலையும் இந்த நிறைய இழந்த மரம் இருக்குது. இந்த கம்மாயில் எவ்வளோ பழம் பிடிங்கிறோம்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பழத்தை பழம் ஆகிட்டோம் நிறைய பழைய பழத்தை பழம் கையில் எடு.
அது கொஞ்சம் பழமும் காய் மாற்றி இருக்குது.
ஆமாம் பழமும் காயும் கலந்தே பிடுங்கணும். மேலே நிறையா பழம் இருந்துச்சுன்னா ஊருக்கு வேறு கருத்துற வாழை கட்டுற மாதிரி தெரியல.
இந்தா பாருங்க
எவ்வளோ அதுக்கு கேர்ப்பு கேர்ப்பு மேலே கேர்ப்பு மேலே சரிங்க. எவ்வளோ பழம் பிடிக்கணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ பழம் பிடுங்கியிருக்கான். ஆமாம் காயும் பழமும் கலந்தே இருக்கும். இதே அந்த பழம் பார்த்துக்குங்க.
பாருங்க.
சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் புளிப்பு இனிப்பும் கலந்துருக்கு. அந்த கொட்டையை திப்பிடணும். அந்த புளியா மரம் சாப்பிடுவோம்ல அதே மாதிரி புளியா மரம் மாதிரி இனிப்பும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பும். மற்றபடி அருமையாக இருக்குது. கொட்டை நல்லா பச்சை கலரில் இருக்கும்.
ஐயோ.
இந்த மாதிரி கத்துது இந்த மரத்துக்குள்ளேருந்து.
ஆமாம்.
பாம்பு கீம்பு அது கடந்து வந்தாமல் ரெண்டு பழம் தான் ரெண்டு மணி நேரத்துக்கு சாப்பிட வாய்க்கல.
நீ சாப்பிடு, எனக்கு போதும்.
நல்லா அருமையாக இருக்குது. கொட்டையை திப்பிடணும். கொட்டையெல்லாம் சாப்பிட மாட்டான். கொட்டையும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுல இருந்தாலும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கிராமத்துக்குள்ளே இருக்கிற பழங்கள், இந்த மாதிரி பழங்களை வேட்டை முறைகளை எப்படி வசிக்கிறோம், அந்த மாதிரி சேனல் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், அடுத்து மேலும் ஒரு சூப்பரான அட்வென்ச்சரில் சந்திப்போம். Bye friends.
Bye bye.